இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் டூவில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் அழகாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணி நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒட்டுறதுக்கு நீங்கள் ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாங்க. ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி ஒட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து நின்றுடும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன். க்ளூ ஸ்டிக்குமே ஒட்டும், பட் இதை விட ஃபெவிக்விக் உங்களுக்கு சூப்பராக ஒட்டிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டி முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நீங்கள் டெக்கரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏதாச்சும் ரோப் எடுத்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டியும் எடுத்துக்கலாம், ரோல் பண்ணி. அப்படி இல்லைனா பெயிண்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் எந்த டெக்கரேஷனுமே பண்ணல, அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறாங்க. இப்போ நம்ம ஒரு சைடில் இருக்கக்கூடிய மூடியை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக க்ளூ அப்ளை பண்ணி டைட்டாக ஒட்டி விட்டுடலாங்க. ஒரு சைடில் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஸ்டோரேஜ் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாக்ஸ்க்குள்ளே நீங்கள் சின்ன சின்ன பொருட்களை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி மணிகள்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், பட்டன்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஹூக்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அப்படின்னா சேஃப்டி பின்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே அழகாக நீங்கள் இதுக்குள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்க்க டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்பவே அழகாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து இந்த மூடியை கழட்டிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அதனால தான் ஒரு சைடு வந்து க்ளோஸ்டாகவும் ஒரு சைடு ஓப்பனாகவும் வச்சிருக்கேன். ரெண்டு சைடுமே ஓப்பனாக இருந்துச்சு அப்படின்னா எந்த சைடு வேணாலும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு சைடு டைட்டாக வந்து லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு சைடு மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க.